நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ரூம்ல இருக்கிற அந்த இறை விக்கிரகத்துக்கோ போட்டோக்கோ நிறைய விதமான மாலைகள் போடுவோம். பிளாஸ்டிக்ல பூவை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி போடுவோம். தாமரமணி மாலைகள் போட்டு பார்த்துருக்கோம், துளசி மாலை போட்டு பார்த்துருக்கோம், கருங்காலியில மாலை போட்டு பார்த்துருக்கோம். அதே போல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோழியில மாலை பண்ணியிருக்கிறாங்க. இதுல ராஜ சோழி வச்சு வந்து இந்த மாலை பண்ணியிருக்கிறாங்க. இல்லை நம்ம ஒரு முக்கியமான பூஜை பண்ணும்போது இந்த மாலையை நம்ம கழுத்துல அணிஞ்சிட்டோம்னா நமக்கு நிறைய மாற்றங்கள் நிற்கணும். அதாவது பிரசன்னம்னு சொல்லுவாங்க. அந்த பிரசன்னத்தை எதில் பார்ப்பாங்கன்னா சோழியில தான் பார்ப்பாங்க. அப்பேற்பட்ட சோழியில முறையா பூஜை பண்ணி அதை மாலையா பண்ணியிருக்கோம். இந்த மாலையை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ரூம்ல இருக்கிற தெய்வத்துக்கோ இல்லை நம்ம அணிஞ்சாலோ என்னென்ன மாற்றங்கள் நிகழும்ன்றதை வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ தாம்பரத்துல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டா எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டா தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ். ரெண்டுத்துக்கும் சென்டர்ல மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல ஜூனியர் குப்பண்ணாக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அருண் ஆட்வர்ட்ஸ்க்கும் நடுவுல, ரெண்டுத்துக்கும் நடுவுல வந்து பாத்தீங்கன்னா Om Prakash bike Honda showroom, S S sports showroom மேல நெட்டுலாம் கட்டியிருப்பாங்க. நம்மளோட சிருஷ்டி ஒளி ஷாப்புக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ ஈஸியாக உங்களுக்கு லேண்ட்மார்க்லாம் சொல்லிட்டேன். ஸோ ஷாப் டைமிங் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா காலையில பத்தரை மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் நம்மளோட ஷாப் இருக்கு. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே மட்டும் லீவு. ஸோ வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளிய ஒரே ஒரு பொருள் உங்க மனசுக்கு தோணி முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட நீங்க வாங்கி பாருங்களேன். நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் எங்கள் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர் தாங்க. பயனடைஞ்சவங்க பல பேரை ரெஃபர் பண்ணாங்க. அப்ப எதுக்குங்க நீங்க வீடியோல இது பண்றீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இதை பயனடைஞ்சதை மற்றவங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்றதுக்கு அவங்க கேட்டு அவங்க பயனடைஞ்ச ஒரு விஷயத்தை தான் நான் வந்து ஒவ்வொரு நாளுமே இதுல எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது எதுவுமே கதைகள் கிடையாது, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தப்பட்டது. இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கஷ்டப்பட்டு வாழ்க்கையில ஏதாவது ஒரு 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 சின்ன கைப்பிடியாவது கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கடை வந்து ஒரு வரப்பிரசாதம். இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது என்னன்னா மாலை தான். மாலை அப்படின்னும் பொழுது அலங்காரமாகவும் இருக்கணும், அதே நேரம் அதுல ஒரு அற்புதமான சக்திகளும் தன்மைகளும் நம்ம பெறணும். அப்பேற்பட்ட ஒரு மாலை அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த சோழி மாலை தான் நமக்கு வந்து இப்போ நம்மளோட ஷாப்ல நம்ம ரிவீல் பண்றோம். ஸோ இந்த சோழி வந்து பாத்தீங்கன்னா வெள்ளையில மஞ்சள் கலந்த மாதிரி வருது பாருங்க, அந்த கண் வச்ச மாதிரி வருது பாருங்க. ஸோ இந்த சோழி வந்து சுக்கிரனோட பரிபூரண ஆசையை பெற்றது. சுக்கிரன் அப்படின்றவர் சுகவாசி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சுகபோக வாழ்க்கையை பெற்றுத்தரக்கூடிய ஆற்றல் இந்த சோழி மாலைக்கு உண்டு. அது மட்டும் கிடையாது, அதுக்கு தலைமையா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராஜ சோழி. இது பெரிய சோழின்றதுனால இதுக்கு பேர் வந்து ராஜ சோழின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தலைமையா வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த சோழி மாலையை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இறை விக்கிரகத்துக்கு இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இறைவனோட உருவ படத்துக்கு போட்டோவுக்கு நம்ம அணிவிக்கும் பொழுது அந்த இறைவனுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா மதிப்பு மரியாதை கொடுத்து நம்மளோட மந்திர ஆற்றல். இப்போ நம்ம வந்து ஒரு மந்திரத்தை சொல்றோம், ஓம் கம் கணபதயே விக்ன வீரா வினை நமக அப்படின்னு ஒரு மந்திரத்தை சொல்றோம்னா நம்ம சொன்ன ஆற்றல், அந்த மந்திர ஆற்றல், அந்த மந்திர ஒளிகள் எந்த காத்தோட காத்த கரையுது இல்லையா? ஸோ அந்த ஆற்றலை ஈர்க்கக்கூடிய, அந்த ஆற்றலை சேமிக்கக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னா இந்த சோழிக்கு தாங்க உண்டு. அதனால தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த சோழி பிரசன்னம் அப்படின்னு போடுவாங்க. அந்த சோழி அப்படி உருட்டி விட்டு அதுல வந்து அந்த இது வச்சு நவகிரகத்தோட தன்மைகளை சொல்லுவாங்க. அதனால இந்த சோழி மாலையை நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய இறைவனுக்கோ இல்லை நம்ம பூஜை பண்ற நேரத்துல இதை அணிக்கும் பொழுதோ நவகிரக தார்க்கம் ஏற்படவே ஏற்படாதுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாலையை இறைவனுக்கு அணிவிக்கிறதுனால நமக்கு நவகிரகத்தோட அனுகிரகத்தோட சுகபோக வாழ்க்கை, குறிப்பா அந்த சுக்கீரனோட பரிபூரண அந்த அருள், அந்த அந்த கருணை பார்வை நம்ம குடும்பத்து மேல விழுறதுனால நமக்கு சுகவாசியான, அதை உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லாமே சாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த மாலையில கிடைக்குங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாலை வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இடத்துல முறையா பூஜை பண்ணியிருக்கோம். பாத்தீங்கன்னா இதுல வந்து ஓட்டையே போடலை, எந்த ஒரு மாலைக்கும் ஓட்டை போடல, த்ரெட்டை மட்டும் உள்ள வச்சு நம்ம பேஸ்ட் தாங்க பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு தனித்தனியாக பூஜை பண்ணி நம்ம வந்து இதை பேஸ்ட் பண்ணியிருக்கோம். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு மாலை. ஸோ இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே எப்பயுமே ஒரு சத்தம் வந்து வரும், அதுதான் உண்மையும் கூடங்க. இந்த சத்தம்ன்றது கடல்ல வரக்கூடிய எல்லா பொருட்களும் உண்டு. அதனால தான் வீட்டில் சோழிகள், அதுக்கப்புறம் கோமதி சக்கரங்கள், அதுக்கப்புறம் சங்குகள், இந்த மாதிரி பொருட்கள் வைப்பாங்க. அதில் இந்த சோழிகள் அப்படின்றது நம்மளோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஏன்னா ஃபியூச்சரே என்ன நடக்க போகுதுன்றதை ப்ரிடிக்ட் பண்ணக்கூடிய தன்மை இந்த சோழிக்கு இருக்கிறதுனால இதுல மாலை பண்ணி கடவுளுக்கு போடும்போது என்னோட வாழ்க்கையை மாத்தி அமைங்க அப்படின்னு நம்ம மனசார வேண்டினோம்னா நிச்சயமா நம்ம வேண்டுதல் நடக்குங்க. இது வந்து வந்து பொய் கிடையாது, உண்மையும் கூட. நீங்க இதை வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துல போடலாம், வெள்ளியில போடலாம், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வைரம், வைடூரியம், எதுல வேணா கடவுளுக்கு போடலாம். ஆனா என்னோட என்னால முடிஞ்ச சக்தி இதுதான் இந்த மாலையில தான் இருக்கு அப்படின்றது என்ன இந்த நிலையில வச்சிருக்க என்ன நீ மாத்தி அமை அப்படின்னு சொல்லி மனசார நம்ம கொடுக்கக்கூடிய சின்ன தண்ணீரா இருந்தா கூட கடவுள் அன்போட கொடுத்தா ஏத்து பாருங்க. அந்த மாதிரி அந்த கடவுளுக்கு ஒரு அலங்காரத்துக்கு இந்த மாலை பயன்படும். அதே போல நம்ம பூஜை பண்ணும்போது இதை போட்டுட்டு பண்ணும்பொழுது அந்த பூஜைக்கு சக்திகள் எல்லாம் நம்ம உறிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ நமக்கு வந்து ஜபமாலையாவும் பயன்படுத்திக்கலாம். வேணுன்றவங்க இந்த மாலையை கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் தகவலுக்கு SRISHTI OLI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.